சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
கோல்கொண்டா மலைவாழ் பகுதியினர் தங்கள் அதிகாரத்துக்கு கட்டுப்படாத நிலையில் அந்த ஜமீன்தாரை மாற்ற முயன்றார்கள் ஆங்கிலேயர்கள் என்று சொன்னீர்கள். அதனால் அந்த கிளர்ச்சி வெடித்ததா தாயே?
அதனால் அந்த கிளர்ச்சி வெடிக்கவில்லை. ஆனால் அதுவே கிளர்ச்சியின் தொடக்க புள்ளியாக அமைந்தது என் மகனே. கோல்கொண்டா ஜமீன்தார் ஆனந்த பூபதிக்கு பதிலாக ஜமீன்தார் பதவிக்கு ஒரு தேர்தலை நடத்தினார்கள். அந்த குடும்பத்தைச் சேர்ந்த விதவை பெண்மணி ஜம்மா தேவம்மாவுக்கு ஆதரவாக அந்த தேர்தல் இருந்தது. இதனை மலையக மக்கள் தலைவர்கள் ஏற்கவில்லை. இந்த தேர்தலை குறித்து அவர்களை பிரிட்டிஷார் கலந்தாலோசிக்கவில்லை என்பது ஒரு காரணம். இன்னொன்று, முந்தைய காலங்களில் ஜமீனில் எப்போதும் ஆண் வாரிசுகளே இருந்தார்கள். ஒரு பெண்மணியை அவர்கள் தலைமைக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை. மிக குறுகிய காலத்தில் மலையக காடுகளில் வைத்து ஜம்மா தேவம்மா கொல்லப்பட்டாள். அதற்கு ஆனந்த பூபதிதான் காரணம் என்று சொல்லி கலெக்டர் ஃப்ரீஸ் அவனை கைது செய்து ஆயுள் தண்டனை விதித்து கோட்டை சிறையில் அடைத்தான். அந்த சிறையிலேயே ஆனந்த பூபதி இறந்தும் போனான். அதனால் வேறு ஜமீனை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் முன்னாள் ஜமீன்தார் சாந்த பூபதியின் மகன் வீரபூபதிக்கு ஜமீன் நிர்வாகத்தை வழங்க கலெக்டர் பரிந்துரை செய்தான். ஆனால் கம்பெனி தலைமை அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் 1837இல் வரி பாக்கிக்காக ஜமீன்தாரி 100 ரூபாய் தொகைக்கு பொது ஏலம் விடப்பட்டது. மலையக தலைவர்களான சிர்தார்களின் ஆக்ரோஷத்தை பற்றி நன்கு அறிந்திருந்ததால் பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவர்களை தங்கள் பணிக்காலத்தில் எந்த தொந்தரவும் செய்யவில்லை. ஆனால் அவர்கள் விரைவிலேயே ஒன்றை தெரிந்து கொண்டார்கள். தங்கள் பண்டைய ஜமீன்தார்களின் அழிவும் மரியாதை குலைவும் பதவி அழிப்பும் அடையாளச் சிதைப்பும் ஆங்கிலேயர்களால் ஏற்பட்டது என்பதை நினைத்து அவர்கள் கடும் கோபம் கொண்டார்கள். அது பிரிட்டிஷாருக்கு எதிரான விரோத போக்கை தூபம் போட்டு வளர்த்தது. அந்த மலையகத் தலைவர்கள் பூபதி குடும்பத்தின் மறுசீரமைப்பு குறித்து யோசித்தார்கள்.
அரசுக்கு எதிராக பெரும் கிளர்ச்சியை செய்வது என்று ஒன்று சேர்ந்தார்கள். கம்பெனிக்கு கப்பம் கட்டுவது நிறுத்தப்பட்டது. குத்தகை பணம் கொடுப்பதும் நின்றது. மலைப்பகுதிக்கு பிறர் உல்லாச பயணம் வருவதை தடுத்தார்கள். வாள் முனையிலும் பாதைகளில் தீ வைத்தும் தங்கள் மலைப்பகுதியை தனிமைப்படுத்தினார்கள். வீரபூபதியின் ஒன்றுவிட்ட சகோதரன் சின்ன பூபதியை தங்களின் தலைவனாக முன்னிறுத்தினார்கள். 19 வயதான சின்ன பூபதி அந்த கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்றான். பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிரான கிளர்ச்சிகளும் வன்முறைகளும் கிட்டத்தட்ட முழுமையான 3 ஆண்டுகள் 1845 இருந்து 1848 வரை தொடர்ந்து நடந்தன. பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிராக தங்கள் காடுகளை வெற்றிகரமாக பயன்படுத்தினார்கள். அவர்களது ஆக்ரோஷமான தாக்குதல்களை ஆங்கிலேயர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. இழப்பு பெரிதானது. வேறு வழியின்றி கம்பெனி நிர்வாகம் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு முன்வந்தது. கிளர்ச்சியாளர்கள் அனைவருக்கும் பொது மன்னிப்பு அளிப்பது, எவரும் கைது செய்யப்பட மாட்டார்கள், இராணுவ நடவடிக்கை கிடையாது, ஆண்டுக்கு 4000 ரூபாய் வருவாய் ஈட்டும் கிராமங்களை ஜமீனின் குடும்ப பராமரிப்புக்காக சின்ன பூபதிக்கே அளிப்பது, கோல்கொண்டாவின் பண்டைய ஜமீன் மரியாதையை மீட்பது என்றெல்லாம் முன்வைக்கப்பட்ட நிபந்தனைகளுக்கு சின்ன பூபதியும் ஒப்புக்கொண்டான். அதன் பிறகே அந்த கிளர்ச்சி ஓரளவு அடங்கிப் போனது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.